மகான்கள் ரிஷிகள்லாம் பகவானோட கட்டளையான வேதத்தோட அடிப்படையா வச்சுன்னு தான் நம்ம வாழ்க்கை முறையை உண்டாக்கியிருக்கா. அதனால் நமக்கு ஆதாரம் எது? வேதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல என்ன சொல்லியிருக்கோ அப்படிதான் வாழணும். ஒரு தேசம்னு எடுத்துனா அந்த தேசத்துக்குன்னு அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, கான்ஸ்டிடியூஷன் இருக்கு, அதை மீற முடியாது எந்த பிரஜையும். நம்ம வேற ஒரு தேசத்துக்கு போறோம், நம்ம ஊர் கான்ஸ்டிடியூஷன் அங்க ஒர்க் அவுட் ஆகாது. அங்க இருக்கிற தேசத்துல என்ன சட்டத்திட்டங்களோ அப்படிதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த பூலோகத்துல இருக்கிறவாளுக்கு sanathanadharmam அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸ்பெசிஃபிக்கா சொல்ல முடியாதது எதுவோ அதுக்கு சனாதனம்ங்கிற பழமை என்றும் இருக்கக்கூடியதுங்கிற பேர்ல வச்சிருக்கான். பிரிட்டிஷ் பீப்புள் வச்சதுதான் ஹிந்து தர்மம்ங்கிற பேர், அது ஒரிஜினல் நேம் இல்லை. மற்ற மதங்கள்லாம் அதை கண்டுபிடிச்சவாளுடைய பெயரால வழங்கப்படுறது. இதுக்கு ஒருத்தர் கண்டுபிடிச்சாருன்னு இல்லை, இது அனாதி காலமா இருக்கிறதுனால இதுக்கு சனாதன தர்மம்னு பேரு.